யானைகள் தினம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? வேர்ல்டு எலிஃபண்ட் டே எங்க கொண்டாடுறாங்க, என்னைக்கு ஆரம்பிச்சாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு ஹிஸ்டரி? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். World Elephant Day August twelfth, August பன்னெண்டாம் தேதி வேர்ல்டு எலிஃபண்ட் டேவை அனுசரிக்கிறாங்க. இதற்கான ஹிஸ்டரியான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரிஷியா சிம்ஸ், மைக்கேல் கிளார்க் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா Canadian film makers. Two thousand டுவெல்ல ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவங்க பார்த்தீங்கன்னா தாய்லாந்துல ஒரு organisation Elephant Reintroduction Foundation of Thailand இவங்க கூட சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட், அதோட பேர் பார்த்தீங்கன்னா H M Queen Sirikit of Thailand. இந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து யானைகளை பராமரிக்கணும், அது வந்து நம்ம ஈகோ சிஸ்டம்க்கு ரொம்ப நல்லது, நேச்சருக்கு ரொம்ப நல்லது, காடுகள் செழிப்பாக இருக்கிறதுக்கு அது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டோட டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆரம்பிச்ச Canadian film makers Patricia Sim, Michael கிளார்க்கோட photo image நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். டூ தௌசண்ட் டுவெல் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த ப்ராஜெக்ட்னாலே வந்து வேர்ல்டு எலிஃபண்ட் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இந்த வருஷத்தோட தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா Personifying prehistoric beauty, theological relevance and environmental importance. இதுதான் இந்த வருஷத்தோட தீம். சென்னை இந்தியன் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும், என்னுடைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி நான் tiger day, panda day, bloggers day நிறைய தினம் போட்டிருக்கேன். விதவிதமான நாளை அதோட ஹிஸ்டரியோட சேர்த்து நான் போட்டுட்டு இருக்கேன். ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட ஹிஸ்டரியும் நிறைய நான் சொல்லியிருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், தினம் ஒரு முக்கியமான ஒரு புது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.